ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வந்து அப்படியே கேஷுவலாக வந்து வண்டியை ஓட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்கிறப்ப சிவராமன் வந்து பார்க்குறாங்க. அண்ணா நம்ம கதிரை தானே அது அப்படின்னு சொல்லும்போது கதிரை பார்க்குறாங்க. பாத்தியான தனாக்காக அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவனை நான் படிக்க வைக்கல, எவ்வளோ காசு செலவு பண்ணி அவனை நான் படிக்க வச்சுருப்பேன், எத்தனை லட்சம், அது எல்லாத்தையும் அவன் இப்படி தான் வந்து பார்ப்பானா அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் தனாவை கூட்டிகிட்டு வெளில வந்துட்டான், அவன் ஒரு நல்ல வேலைக்கு தான் போகணுன்னு ஆசைப்பட்டிருப்பான், ஆனால் என்ன பண்ணுறது, அவனுக்கு வேறு வேலை கிடைக்கிற வரைக்கும் அவன் இது மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். முதல்ல அவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கான்னு நீ கவலைப்படுற தவிர அவன் ஏன் இது மாதிரிலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்னு நீ யோசிக்க மாட்டியா என்ன? தனாவை எப்படி இருந்தாலும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு பொறுப்பாக கிடைச்ச வேலையை செய்யணும்னு நினைக்கிற அவன் எவ்வளவு பெரிய மனுஷனாக இருப்பான். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணே, பொண்டாட்டியை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணிட்டா இந்த வேலைக்கு தான் போகணும் அந்த வேலைக்கு தான் போகணும்லாம் நினைக்கிறது இல்லை. அவன் தனாவை வீட்டில் வச்சுருந்து நல்லபடியாக பார்த்துக்கிறானே, அது எனக்கு நம்பிக்கை இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப தனாவும் கதிரை ஏற்றுக்கிட்டா எனக்கு ஒன்றும் கஷ்டமாக இல்லை. ஆனால் அவன் இது மாதிரி வேலை பார்த்து என்ன அசிங்கப்படுத்துகிறான், ஆனால் என்ன நீ எப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே ஒரு நாள் ஃபுல்லாக அவன் எப்படியெல்லாம் வேலை பார்க்குறான்னு பார்த்தே ஆகணுன்னு கதிரை வந்து பின் தொடர்ந்து காரில் வந்துக்கிட்டே இருக்காங்க. அவர் ஒவ்வொரு வீட்டுக்காக வந்து போகிறாங்க, திருப்பியும் கடைக்கு போகிறாங்க. கடையிலேருந்து அப்படியே நாலஞ்சு ஜாமானை வந்து வாங்கிட்டு திருப்பி வந்து ரவுண்ட்ஸ்க்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நீ யதார்த்தமாக சிவராமா அந்த கடையில் தானே ஓனர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கதிர் எப்படியெல்லாம் வேலை பார்க்குறான்னு கேட்காத, சும்மா வந்து தெரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லும்போது கதிர் போனதுக்கப்புறம் அப்படியே கேஷுவலாக வராங்க. வந்தோடனே அங்கே நாலஞ்சு பேர் பேசுகிறாங்க. இந்த பையன் இப்போ எடுத்துகிட்டு போனான்ல அவன் பெரிய லெவலுக்கு வந்துடுவான்யா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது எல்லாத்தையும் சிவராமன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமனும் வந்து இதெல்லாம் பக்கத்தில் இருந்து தான் கேட்குறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க பின்னாடியே அந்த இடத்துல. உடனே மனசுக்குள்ளே வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல, இந்த வேலை தான் செய்கிறோம் அந்த வேலை தான் செய்கிறோம்னு சொல்லி யோசிச்சுட்டு நாள் கடத்தாமல் கிடைச்ச வேலையில் சூப்பராக வந்து செயல்பட்டுட்டு இருக்கா. அது வரைக்கும் சந்தோஷம்தான். அவன் பொண்டாட்டிக்கு ஏதோ ஷூ வாங்கணும்னு சொல்லி பத்தாயிரம் ரூபா வேற முன்பணம் வாங்கியிருந்தான். சொன்னபடி ஐயாயிரம் ரூபா சம்பளம் வாங்கினோன்னா கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க இங்கே எது வாங்கலான்னு வந்தோம், என்ன ப்ரொசீஜருங்கிற மாதிரி சும்மா சிவராமனோ ரகுராமனோ கேட்குற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படியாங்க, இந்த பையன் ஏதோ ஒரு பொறுப்பாக வந்து பேசிக்கிட்டு இருந்தீங்களே, அந்த பையன் என்ன சம்பளம் வாங்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னங்க ஒரு ஒன்பதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து சரிங்க நான் அந்த டீட்டெயிலாம் எடுத்துகிட்டு வரல, நான் வந்த உடனே நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வெளில வராங்க. அண்ணே பாவண்ணே, ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்து ஷூ வாங்கி கொடுத்துட்டானா, மாதம் மாதம் வந்து கட்டிக்கிட்டு இருக்கானா, நீ ஏதாவது உதவி பண்ணலாமா, இல்லை என்னையாவது விடுனே, அவனுக்கு லட்சக்கணக்கில் நான் கொடுத்து உதவி பண்ணுறேங்கிற மாதிரி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. கொடுத்தா வாங்கிடுவானா, இல்லை அவன் தான் கௌரவம் பார்க்குறவனாச்சே, சரி வா நம்ம எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நம்ம சீன் இருக்காங்களே, அவங்க கடையில் எங்கேயோ கடன் வாங்கியிருப்பாங்க. அதனால் கடன் வாங்கினவங்க வந்து பேசுகிறாங்க. ஏண்டா நான் தான் உனக்கு காசு கொடுத்தேன்ல, நீ பெரிய இடத்து பையன், உனக்கு ஐம்பது லட்சம்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் மாமா எப்பேற்பட்டவர்றா, கோடி கணக்கில் சொத்தெல்லாம் வச்சுருக்கீங்களே, ஒரு இரநூறு கோடி கிட்டே இருக்கும்ல, அதை நம்பி தான் நான் உனக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ ஏன்டா பணம் வந்து கொடுக்க மாட்டேங்கிற? சார் முதல்ல புரிஞ்சுக்கங்க, என் மாமா எப்பேற்பட்டவரை வேணான்னு இருந்துட்டு போகலாம், ஆனால் நான் சொந்த காலில் நிற்கணும் தான் ஆசைப்பட்றேன். உங்களுக்கு என்ன, என்னால் கொடுக்க முடியலன்னா என் மாமா கிட்ட வாங்கிக்கிறேன்னு சொல்கிறீங்க, எல்லாம் ஓகே தான், எனக்கு சந்தர்ப்பம் கொடுங்க. கடையில் இந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கப்புறம் துணியே இல்லை, அதுக்கப்புறமேட்டு தான் நான் ஆர்டர் வேற பண்ணி திருப்பியும் ஜாமான்லாம் எடுத்து அதுக்கப்புறம் தான் விற்கணும், தயவு செஞ்சு என் நிலமையும் புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது ஃபெஸ்டிவல் சீசன் வேற இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு ரெண்டு நாள் தான் அவகாசம், இப்போ நீ மட்டும் பணம் தரலைன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் ஏது செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. நான் உன்னோட வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் பத்மாவும் பார்வதியும் கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே பார்வதி, நீ மட்டும் சாவி வச்சுருந்தனா உன்கிட்ட நான் ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏற்கனவே ஒரு வாட்டி கொடுத்ததுக்கு தான் எனக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து சிவராமன் என்கிட்ட சாவியே வாங்கிட்டு போயிட்டாரு. திருப்பியும் வேற நான் அவங்களுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணுமா? வீட்டில் பணம் நிறையா இருந்தால் பிரச்சனை இல்லை, ஆனால் அதை கரெக்டாக வந்து வச்சுக்கணும்ல, எனக்கு தான் பணமே வச்சுக்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் தானே மகாலிங்கத்துக்கிட்ட பணத்தை கொடுக்க சொன்னீங்க, கடைசியில் என்ன ஆச்சு, என்கிட்ட வந்து பணம் வந்துச்சா? வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி வந்து பேசுகிறாங்க. சரி பார்வதி, இதெல்லாம் ஒரு சகஜமான விஷயம், உங்களுக்கு என்ன, நீங்கள் சும்மா இருந்துட்டு போவீங்க. நான் இப்போ வீட்டில் கொத்து சாவியோட கௌரவமாக இருந்தேன்னா இப்போ சாவியே இல்லாமல் இருக்கேன். இரு இரு சாருமதி கிட்ட வந்து பேசி ஐம்பது ரூபா ரெடி பண்ண சொல்லுவோம். யார்? மகாலிங்கம் உங்களுக்கு ரெடி பண்ணிட்டு தான் அடுத்த வேலை பண்ணுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, சாருமதி சீனுவும் நீயும் ஒன்று சேர்றதுக்கு ஒரு சூப்பரான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு. சீனுக்கு அவசரமாக ஐம்பது ரூபா தேவைப்படுது. ஐம்பது ரூபாயா? அதெல்லாம் ஒரு விஷயமா? ஏய் ஐம்பது ரூபானா சாரு ஐம்பது ரூபா இல்லைம்மா, ஏதோ பர்ஸ்லேருந்து எடுத்து தரேன் ஐம்பது லட்சம். என்னது ஐம்பது லட்சமா? இதை மட்டும் நீ கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக நீயும் அவனும் ஒன்று சேர்றத யாராலையும் தடுக்க முடியாது. ஓகே தான், என்கிட்டே இருந்தால் நான் கொடுத்துருவேன். சீனுக்காக ஐம்பது லட்சம் என்ன, எத்தனை கோடி கேட்டாலும் நான் ரெடி பண்ணிடுவேன். ஆனால் என்ன நம்பி யார் தருவா? ஏன் உங்கள் அப்பா கிட்ட நீ தான் பேசணும், உங்கள் அப்பா கிட்ட இல்லாத பணமா? ஐயையோ, அப்பாவை கோடீஸ்வரனா அவங்க நினச்சி சம்பந்தம் பேச நினைக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறது? சரி கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்பா ஒரு சூப்பரான சந்தர்ப்பம் வந்து கிடச்சிருக்கு. என்னம்மா நீயும் சீனும் ராசி ஆகிறதுக்கா? ஆமாம்ப்பா, சம்மந்தி இந்த காரியத்தை மட்டும் செட் பண்ணிட்டோன்னா நிச்சயம் எல்லாமே வந்து சரி செஞ்சிடலாம். நீங்கள் மனசு வச்சாதான் உண்டு. சரி ஏதாவது திட்டம் தானே, நான் செயல்படுத்துகிறேன், நான் முன்னாடி நின்று எல்லாமே பண்ணுறேன். நீங்கள் முன்னாடி எல்லாம் நிற்க வேணாம், நீங்கள் கொடுத்தா மட்டும் போதும். நான் கொடுக்கணுமா? என்ன கொடுக்கணும்? ஐம்பது லட்சத்தை கொடுத்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் ஈஸியாக வந்து கல்யாணத்தையே பண்ணி வச்சிடலாம். அடா பாவீங்களா, நானே ஐம்பது லட்சம் கடனை வச்சுருக்கேன், உங்கள் கூட சம்மந்தம் பண்ணால் அந்த ஐம்பது லட்சம் கிடைக்கும், கடன் அடைச்சிடலான்னு பார்த்தா நீங்கள் என்னடா இப்படியெல்லாம் வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. சரி சரி நான் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன். அப்பா கண்டிப்பாக ரெடி பண்ணிடுவீங்கல்ல? ஆமாம்மா ரெடி பண்ணிடுவேன். சரி நான் வச்சிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ஏற்கனவே நான் பணம் வாங்கினவங்க முன்னாடி நிற்க முடியாமல் இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கேன், என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் இதில் புதுசாக வேறு ஐம்பது ரூபா வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. என் பொண்ணோட வாழ்க்கையை சரி செய்யணும்னு நான் அப்பங்காரனாக இருந்து எனக்கு ஆசை இருக்குது, ஆனால் சரி செய்ய வேண்டிய இடத்துல நான் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பா எப்படி இருந்தாலும் ரெடி பண்ணி கொடுத்துருவார்ல. மாயா இந்த விஷயத்த வந்து கேட்குறாங்க. ஓ இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, சரி சரி சீனுக்கு அப்பனா நம்ம தான் வந்து ஏதாவது ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கிஷோருக்கு. உடனே கிஷோர் வந்து லைனுக்கு வராங்க. என்ன மாயா காலையிலேருந்து நாலு அஞ்சு வாட்டி கூப்பிட்டுருக்க போல. ஆமாம்ப்பா எனக்கு அவசரமாக ஒரு ஐம்பது ரூபா என் அக்கௌண்ட்டுக்கு வந்து போட்டு விட்றீங்களா? சரிம்மா, எதுக்கு இவ்வளோ பணம்? அதெல்லாம் எதுக்குப்பா, நான் கேட்டால் தருவீங்களா மாட்டீங்களா? உங்கள் பெரிய பாட்டை இல்லாத பணமாம்மா நான் கொடுக்க போகிறேன். சரி சரி என் பொண்ணுக்காக நான் கொடுக்குறேன். ஆமாம் நீங்கள் எத்தனை கோடி ரூபா நீங்கள் வச்சுருக்கீங்க, பொண்ணுக்காக ஐம்பது ரூபா கொடுக்க மாட்டீங்களா? எதுக்காகன்னு சொல்லுமா, அப்போ தான் நான் தருவேன்னு சும்மா காமெடியாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் உங்கள் மாப்பிள்ளைக்காக தான். ஓ மாப்பிள்ளைக்காவையா, சரி சரி உனக்கு தராமல் என்ன பண்ண, ஐம்பது ரூபா போதுமா? இப்போதைக்கு போதும், வேணும்னா அப்புறம் கேட்குறேன்னொன்னே அவங்க அப்பா கிட்டேருந்து பணத்தை வந்து வாங்கிடுறாங்க. சீனு இப்போ பாரு, இதை வச்சு நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு உன் மனசுலேருந்து நான் அன்பு பாசத்தை நான் வாங்கணும்னு ஆசைப்படல. ஆனால் நீ யாருக்கிட்டேயும் இப்படியெல்லாம் நிற்கணும், கை கட்டி நின்று பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் நிச்சயம் உன்னை கைவிட்டுற மாட்டேன்டா சீனுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.